Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் 11, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நேற்றைய தினம் செப்டம்பர் 10ஆம் தேதி விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்ட ஆட்சியர்களை நேரில் சந்தித்து வடகிழக்கு பருவமழை 2025க்கான முன்னோட்ட அறிக்கையை அவர்களிடத்தில் கொடுத்துவிட்டு, இந்த ஆண்டு விழுப்புரம் கடலூர் மாவட்டத்துல பருவமழையின் தாக்கம் எப்படி இருக்கும், புயல்களின் தாக்கம் இருக்கா, மழைப்பொழிவின் போது என்னென்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் தேவை என்பது குறித்தெல்லாம் விரிவாக விளக்கியுள்ளேன். வடகிழக்கு பருவமழை குறித்தான விரிவான அறிக்கை மிக விரைவில் வெளியிடப்படும். தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் இன்று செப்டம்பர் 11ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக மதுரை மாவட்டம் மதுரையில் 13 சென்டிமீட்டரும், மதுரை மாவட்டம் தலாக்குளத்தில் 12 சென்டிமீட்டரும் மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. கரூர் மாவட்டம் பஞ்சம்பட்டியிலும் 12 சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழையும், திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி, பொன்மலை, மதுரை மாவட்டம் புலிப்பட்டி போன்ற பகுதிகளில் தலா 8 சென்டிமீட்டர் மழையும், பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர், சேலம் மாவட்டம் சேலம், கிருஷ்ணகிரி மாவட்டம் KRP அணை பகுதிகளில் தலா 6 சென்டிமீட்டர் அளவிற்கும் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. கடந்த 2 நாட்கள்ல தமிழகத்தின் உள் மாவட்டங்கள்ல பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவாகி இருக்கு. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய ஆந்திர கடலோர பகுதிகளில் புதிய காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக தமிழகம் முழுவதுமே மேற்கு திசை காற்றின் வேகம் சற்று வலுத்திருக்கு. அதே போல காற்று குவிதலும் கடலோர மாவட்டங்கள் மீது விழ தொடங்கியிருக்கு. இதன் காரணமாக இன்று செப்டம்பர் 11ஆம் தேதி தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் போன்ற மாவட்டங்கள்லையும், உள் மாவட்டங்களான தென்காசி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்லையும் இன்று மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். இன்று இரவு நேரத்துல விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இன்றைய தினமும் தமிழகத்துல பரவலாக பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மழைப்பொழிவு உள் மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரத்திலையும் கடலோர மாவட்டங்களில் இரவு நள்ளிரவு நேரத்திலும் இருக்கக்கூடும். மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும்.
இடி மின்னலின் போது மரத்திற்கு அடியில் நிற்பதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும். அதே போல இந்த மழைப்பொழிவு ஒரு சில இடங்களை மாவட்டத்துல ஒதுக்கலாம். ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பெய்யும் இடத்துல நின்று வலுத்து கனமழையாக பெய்யக்கூடும். ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் தொடரலாம். அறுவடை செய்யும் விவசாயிகள் மாலை இரவு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதன் காரணமா அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். அதுவும் குறிப்பா இன்றைய தினம் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல இரவு நேரத்துல ஓரிரு இடத்துல வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது மிக கனமழை வரைக்கும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு நாளைய தினம் பாத்தீங்கன்னா சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல இன்று முதல் 3 நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்கள்ல இன்றைய தினம் பரவலாக கனமழைக்கும் நாளை நாளை மறுநாளும் இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழை தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தமிழகத்தின் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளை முதல் மழையின் தாக்கம் சற்றே குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று, நேற்று, நேற்று முன்தினம் பெய்த அளவிற்கு பரவலாக பெய்யாமல் ஆங்காங்கே வெப்பச்சலன மழையின் தாக்கம் சற்றே குறையும் என எதிர்பார்க்கப்படுது. விரிவான அறிக்கை நாளை மாலை வெளியிடுகிறேன். நன்றி.